வணக்கம் நேயர்களே. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி coolie படம் திரைக்கு வர இருக்கிறது. ஆனால் கடந்த பத்து நாட்களுக்கு முன்னா முன்பாக அந்த coolie படத்தோட ட்ரெய்லரும் இசை வெளியீட்டுலாவும் மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதை எல்லாருமே நம்ம சமூக வலைத்தளங்களை பார்த்தோம், தொலைக்காட்சியிலேயே நம்ம பார்த்தோம். அந்த படத்தில் மிகப்பெரிய கதாநாயகர்கள்லாம், அதாவது டாப் ஸ்டார் கதாநாயகர்கள் எல்லாமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. rajinikanth, aamirkhan, nagarjuna, Upendra, இப்படி பலருடைய அவ்வளவு பேரும் இந்த படத்தில் நடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுத்துருக்காங்கிறத நம்ம அன்னைக்கு நம்ம பார்த்தோம். அந்த க அதனுடைய அனுபவங்களை பூரா ரஜினியும் சரி மற்ற நடிகர்கள் நடித்தவங்கெல்லாம் அதில் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே அந்த படத்தை, coolie படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாக இருக்கு. ரசிகர் ரசிகர்கிட்ட இருக்க எதிர்பார்ப்பு வழக்கமாக இருக்கும். ஆனால் கூலியை பொறுத்தளவு ரசிகர் இல்லாமல் பொதுமக்களும் இந்த படத்தை நம்ம வந்து உடனடியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஒரு எதிர்பார்ப்போட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல டிக்கெட்டு இன்னைக்கு தேதி பன்னெண்டு ஆச்சு, பதினாலாம் தேதி படம் ரிலீஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல டிக்கெட்டு அமோகமாக விற்பனை ஆயிருக்கு. தியேட்டர்ல விற்பனையாகி ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னைக்கு ஆன்லைன்ல வந்து coolie படத்துக்கு வந்து எதிர்பாராதவுக்கு அதிகமாக டிக்கெட் வந்து புக் ஆயிருக்கு. இது வந்து இங்க மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே மற்ற மாநிலங்களிலும் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்லையும் coolie படத்தை ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் விரும்புறதுனால ஆன்லைன்ல டிக்கெட்டை புக்கு புக் பண்ணியிருக்காங்க. அதான் இந்தியாவிலே இதே மாதிரி ஒரு படத்துக்கு அதிகமான டிக்கெட் ஆன்லைன்ல புக் ஆகல அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை coolie படம் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா lokesh கனகராஜ். Lokesh கனகராஜோட இயக்கத்துல அந்த படம் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வழியில அந்த படம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய டாப் ஸ்டார்கள்லாம் எல்லாம் ஒருங்கிணைந்து நடத்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகராக நடிக்கக்கூடிய டாப் ஸ்டார்கள் இன்னைக்கு அந்த படத்துல வில்லனா வர்றாங்க. அவங்க அந்த வில்லன் கேரக்டருக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ரஜினிங்கிறதுனால அந்த எல்லாருமே, அதாவது உபேந்திராவா இருக்கட்டும், நாகார்ஜுனாவா இருக்கட்டும், aamirkhan இருக்கட்டும், soubin அவரா இருக்கட்டும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டாப் ஸ்டார் இருக்கக்கூடியவங்க. அவங்க வந்து இன்னைக்கு ரஜினிக்காக அந்த படத்துல வில்லனா தன்னுடைய நடிப்பை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ருதிஹாசன் வேற அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் நடிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க அப்பா கூட நடிக்க கூட விரும்பல, ஆனா ரஜினி சார் கூட நடிக்கிறதுக்கு நான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம், சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த விழால பேச பேச மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாயிருச்சு. அதனாலதான் அந்த இன்னைக்கு coolie படத்துல ஆன்லைன்ல டிக்கெட் வந்து அமோகமா வித்திருக்கு. இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் டிக்கெட்டுக்கு மேல வித்திருக்குங்கிறாங்க. அப்படிதான் ஆய்வு சொல்லுது. அந்த அளவுக்கு எந்த படத்துக்கும் இல்லாத எதிர்பார்ப்பு இந்த ஆன்லைன்ல coolie படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி வசூலும் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து இந்தியாவிலே எந்த படத்துக்கும் இருக்காத ஒரு வசூலை கண்டிப்பாக coolie படம் வந்து அடி அடிச்சு தூள் கலப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது lokeshkangaraj இருக்கட்டும், இந்த படத்துல நடித்த அனை அனைத்து நடிகராக இருக்கட்டும், நடிகைகளாகட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மிகவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு செய்திகளை வர வர அவங்கள இந்த படம் வந்து டாப்பாக போக போகிறங்கிறதுல எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்காங்க. நாமும் அதை படம் பதினாலாம் தேதி கண்டிப்பாக அந்த வெற்றி படத்தை நாமளும் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.